தமிழகத்தை உலுக்கி வரும் Karur சம்பவத்தை அடுத்து பாஜக தலைமை 8 பேர் கொண்ட குழு அனுப்பி ஆய்வு செய்து நாடாளுமன்றத்தில் உரிமை மீறல் தாக்கல் செய்வதாக அறிவித்திருந்தனர். இதனையடுத்து தமிழக முதல்வர் ஸ்டாலின் சரமாரியான கேள்விகளை பாஜக தலைமை மீது எழுப்பியிருந்தார். அதாவது மணிப்பூர் கலவரம், குஜராத் மோர்பி பால விபத்து, உத்தரப்பிரதேசத்தில் கும்பமேளா பலிகளுக்கெல்லாம் உடனடியாக விசாரணை குழுவை அனுப்பாத பாஜக Karur இல் காட்டும் வேகத்தின் காரணம் என்ன? நிச்சயமாக அக்கறை இல்லை. முழுக்க முழுக்க 2026 தேர்தலில் அரசியல் ஆதாயம் தேடும் அற்ப செயல். அடுத்தவர் முதுகில் சவாரி செய்தே பழக்கப்பட்ட பாஜக, பிறர் ரத்தத்தை உறிஞ்சி உயிர் வாழும் ஒட்டுண்ணி பாஜக Karur நெரிசலை பயன்படுத்தி யாரை தன் கண்ட்ரோலில் வைக்கலாம் என்று வலம் வருகிறார்கள். எந்த முகமூடி அணிந்து வந்தாலும், எத்தனை அடிமைகளை சேர்த்து வந்தாலும், புதிதாக யாரை சேர்க்க நினைத்தாலும், நான் முன்பே சொன்னது போல tamilnadu உங்களுக்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான் என்று தனது சமூக பக்கத்தில் கேள்வி எழுப்பியிருந்தார். இந்த நிலையில் இதற்கு பதிலளிக்கும் விதமாக பாஜக முன்னாள் மாநில தலைவர் annamalai சரமாரியாக பதிலடி கொடுத்துள்ளார். இது தொடர்பாக அவர் தனது சமூக பக்கத்தில், கள்ளக்குறிச்சியில் திமுக சாராய வியாபாரிகள் விற்ற கள்ளச்சாராயத்தால் 66 உயிர்கள் பறிபோனதே, அவர்கள் குடும்பத்தினரை சந்திக்க சென்றீர்களா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே? கொடுந்துயரத்திற்கு ஆளான வேங்கை வயல் மக்களை சென்று சந்தித்தீர்களா முதலமைச்சர் அவர்களே? தங்கள் விவசாய நிலங்களை பாதுகாக்க போராடிய திருவண்ணாமலை மேல்மா விவசாயிகள் மீது குண்டர் சட்டம் போட்டீர்கள். அவர்கள் தலைமைச் செயலகம் வந்தபோது சந்திக்க மறுத்து காவல்துறையினரை வைத்து கைது செய்தது ஏன்? தென் மாவட்டங்கள் மழையால் பாதிக்கப்பட்டு பொதுமக்கள் அல்லல் பட்ட போது அவர்களுக்கு ஆறுதலாக இல்லாமல் இந்தி கூட்டணி கூட்டம்தான் முக்கியம் என டெல்லிக்கு போனது ஏன்? ஆட்சிக்கு வந்து 4 ஆண்டுகளுக்கும் மேலாக இப்படி not reachable மோடில் இருக்கும் உங்களுக்கு பாஜகவை விமர்சிக்கவோ கேள்விகள் கேட்கவோ என்ன தகுதி இருக்கிறது? கட்சி தொடங்கிய காலத்திலிருந்து இதுவரை ஒரு தேர்தலை கூட தனித்து நின்று துப்பில்லாத கட்சி திமுக. உங்கள் கோழைத்தனமான வரலாறு இப்படி இருக்கையில் வீண் சினிமா வசனங்கள் ஏன்? Karur இல் நடந்த சம்பவம் தொடர்பாக நீங்கள் தான் விசாரணை ஆணையம் அமைத்து விட்டீர்களே. எப்படி இருந்தாலும் இந்த விசாரணை ஆணையம் அமைத்தது ஒரு கண் துடைப்பு நடவடிக்கை தான் என்பது அனைவரும் அறிந்ததே. அப்படி இருக்கையில் உங்களுக்கு ஏன் இத்தனை பதற்றம் திருவாளர் not reachable முதலமைச்சர் அவர்களே என்று திமுகவின் அஸ்திவாரத்தை தோண்டி எடுத்து முகத்திரையை கிழித்து விட்டார். இதற்கிடையே திமுக Karur சம்பவத்துக்கு தானாக சிபிஐ வசம் கொடுத்திருந்தால் கட்டாயம் மக்களிடம் சந்தேகம் தோன்றியிருக்காது. ஊரே சேர்ந்து சிபிஐ விசாரணை வேண்டும் என்று கூறுகையில் திமுக மட்டும் தனிநபர் ஆணையம் அமைத்து விசாரணை செய்கிறது என்றால் திமுக மீது சந்தேகம் வரத்தான் செய்யும். யாரோ எழுதி கொடுப்பதை இப்படி சமூக பக்கத்தில் போட்டால் annamalai போன்றவர்கள் இப்படித்தான் முகத்திரையை கிழிப்பார்கள் என்று கூறப்படுகிறது.